குழந்தையே, இன்று உன் அப்பன் உன்னுடைய இல்லத்தை நோக்கி வந்து செய்வினையை உனக்கு அடையாளம் காட்டிக் கொடுக்க இப்பொழுது வந்திருக்கிறேன். இந்த வருடம் என் குழந்தைகள் ஒரு உயிரை பறிக்க திட்டம் போட்டதை அறிந்த பிறகுதான் அப்பன் உன்னிடத்தில் அதனை சொல்லாமல் இருந்து விடுவேன். உன்னை வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் உன் அப்பன் நான் அலசி ஆராய்ந்து எந்த சூழ்நிலைகளிலிருந்து எல்லாம் உனக்கு கஷ்டங்கள் வருகிறது என்பதை தெரிந்து கொண்ட பிறகு உனக்கான தீர்வை கொண்டு நான் வந்திருக்கிறேன். எந்த நேரத்திலும் எப்படி ஏற்பட்ட விஷயங்கள் இந்த வாழ்க்கையிலும் நடக்காமல் என்று நினைத்து என் பிள்ளை நீ மனம் வருந்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் உனக்கு ஒரு நல்ல செய்தியோடு தான் வந்திருக்கிறேன். இதிலிருந்து எப்படி நீ வெளிவர வேண்டும் என்பதை நான் உனக்கு சொல்லிக் கொடுத்து விடுகின்றேன். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி நீ பயப்பட வேண்டிய சூழ்நிலை உனக்கு இல்லை. ஏனென்றால் உனக்கு வருகின்ற எல்லா சூழ்நிலைகளும் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் உனக்கு உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்து துன்பங்களை கொடுத்து கொண்டு இருக்கின்றது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நினைப்பதை விட்டுவிட்டு அடுத்தது எல்லாம் நன்மைக்குதான் என்று நீ யோசிக்க தொடங்கு. இதோடு ஒன்றும் முடியப் போவதில்லை. இனிமேல்தான் எல்லாம் ஆரம்பிக்கப் போகின்றது. உனக்கு என்னவென்று தொடங்கப் போகின்றது. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற வெற்றிகள் எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தும். அதுபோலத்தான் இந்த செய்வினைகள் உனக்கு நான் அடையாளம் காண்பித்து கொடுத்து விட்டேன். ஆனால் என்ன காரணம் என்று நீ இதில் ம இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் என்ன காரணம் கொண்டு இதில் நீ இப்பொழுது இந்த சூழ்நிலைகள் கஷ்டங்கள் வராமல் நீ நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவாய் என்று சொல்லி என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகின்றதே, அதுவெல்லாம் உன்னை என்னவாக மாற்றும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா சந்தர்ப்பங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து வரை எப்பொழுதும் உனக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் என்பது தொடர்கதை அல்ல. செய்வினைகள் செய்ய நினைக்கலாம். உன் அப்பன் ஒருபோதும் உன்னை விட்டு நான் விலகிச் சென்றது கிடையாது. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றையும் தெரிந்து அக்குவேறு ஆணிவேராக நான் புரிந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடாது. உனக்கு என்ன நடந்தாலும் நிச்சயமாக பெற்றுக்கொள் தயாராக இருக்க வேண்டும். எது வருகின்றது, எது உன்னை விட்டு விலகுகின்றது என்று நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் நான் என்னவாக இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நிலை எல்லாம் என் பிள்ளை தாண்டி நீ வர வேண்டும் என்றுதான் அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்று கொண்டிருக்கின்றாயோ அந்த செய்வினைகள் என்பது சொல்லும் பொழுது நமக்குள் ஒரு பயத்தை உருவாக்குகிறது. ஏனென்றால் ஒரு உயிரை பறிக்க செய்கின்ற இந்த விஷயத்தை எல்லாம் உன் அப்பன் எனக்கு பயமில்லை அல்லவா? என் பிள்ளையே, எந்த நேரத்தில் என்ன கொடுக்க வேண்டும் என்பதை புரிந்து வைத்திருக்கின்ற இந்த அப்பன் இந்த செய்வினைகளை நான் நெருங்க விடவில்லை. எந்த துன்பத்தையும் கொடுக்க நான் அனுமதிக்கவில்லை. ஆனால் என்ன தருகிறது, நான் இதுவரையிலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேனே என்று சொல்லி என் பிள்ளைகளுக்கு அப்பன் என்ன செய்கின்றார் என்பதை தெரிய வேண்டும் அல்லவா? அதனால்தான் இப்பொழுது சொல்கின்றேன், உன் குடும்பத்தில் உன் உயிரை பறிக்க வந்த ஒரு செய்வினையை எடுக்க வந்த உன் அப்பன் இதை செய்தது யார் என்று யோசிக்கின்றேன் அல்லவா? என் பிள்ளையே, இதையெல்லாம் நினைத்தது உனக்கு மிகவும் நெருக்கமானவர்தான். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு உறவாகத்தான் இருக்கும் என்று இந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றார். இப்படி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயத்தை உன்னை விட அவர்கள் நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றார்களே. நீ எப்பொழுதும் என்ன செய்வாய் என்று யோசித்து கேட்டால் உனக்கே கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் அதனை தெரிந்து வைத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இது போன்று இருக்கின்ற இந்த மனிதர்களை கண்டு உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று முடிவு எடுத்தது அவர்களுக்கு உந்துதலாக இருந்தவர்கள் இன்னும் உன் மீது அதிகமான சோதனைகளை கொடுக்க வேண்டும் என்று எண்ணத்தை கொண்ட சில மனிதர்கள் இவர்கள் உனக்கு மிக பெரிய துரோகத்தை எல்லாம் செய்திருக்கின்றார்கள். இவர்கள் செய்த துரோகத்தினால் இப்பொழுது மற்றவர்கள் மத்தியில் அவமானப்பட்டு வெளியில் இருந்து கொண்டே இது போன்ற வேலைகளை எல்லாம் இவர்கள் திறமையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். வெளியில் இருந்து கொண்டே என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பக்குவமாக செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கின்றார்கள். எந்த குடும்பத்திலும் நிம்மதி இருக்கக்கூடாது என்பதில் இவர்களுக்கு இருக்கின்ற தெளிவு ஒருபோதும் குறைந்து விடவில்லை.
எல்லாவற்றையும் ஒரே நொடியில் முடக்க வேண்டும் என்றால் அதற்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வுதான். உடனடியாக என் குழந்தையே, நம் நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்தை இவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும்படி செய்துவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள் அல்லவா? அதுபோல நீ இவர்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டியது எல்லாம் இவர்கள் முன்னிலையில் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான். எந்த சூழ்நிலையிலும் அந்த விஷயத்தில் இருந்து நீ விலகி சென்று எடுக்கின்ற எல்லா முடிவையும் நினைத்து நீ தெளிவாக யோசிக்க வேண்டும். இவர்கள் எப்படியெல்லாம் இந்த செய்வினைகளை உன் இல்லத்தை நோக்கி அனுப்புகின்றார்கள் என்று உன் அப்பன் நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்கு அடிக்கடி வந்து சென்று கொண்டிருக்கின்ற ஒருவர் மூலமாகத்தான் இதை அனுப்புகிறார்கள். அதுவும் எப்படி தெரியுமா? உனக்குள் எதிர்மறையான எண்ணங்கள் உருவாக்க முயற்சிகளை செய்கிறார்கள். ஏனென்றால் ஒரு தீய சக்தி, ஒரு செய்வினைகள் உள்ளே நுழைய வேண்டும் என்றால் அங்கே எதிர்மறையான ஆற்றல்கள் அதிகமாக இருக்க வேண்டும். நல்ல விஷயங்கள் அதிகமாக இருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கான வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை யோசித்து யோசித்து என் பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில் பாதி நாட்களை நீ தொலைத்து விட்டாய். உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர உன் வாழ்க்கையில் இருந்து பறிக்க வந்த இவர்கள் அனுப்பியது உனக்கு நெருக்கமானவர்கள். இவர்கள் உன்னிடத்தில் பேசி பேசியே உன்னுடைய மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை எல்லாம் கரைத்து உனக்குள் எதிர்மறையான எண்ணத்தை விதைத்து கொண்டு இருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய முழுமையான எண்ணமாக இருந்து கொண்டு இருக்கும் பொழுது, இப்பொழுது உனக்காக உனக்கு உன்னை சுற்றி வந்து கஷ்டங்களை கொடுத்த இவர்களுக்கு எத்தனை நேரம் ஆகிவிடப் போகின்றது? உனக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் எல்லாம் இது போன்ற தீய எண்ணங்களை கொண்டவர்கள். முதலில் உனக்குள் விதைத்து விட்டார்கள் என்றால் சட்டென்று எதிர்மறையான விளைவுகள் எல்லாம் உன்னோடு வந்து விடாது என்பதுதான் இவர்களினுடைய முழுமையான எண்ணமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கும் நேரங்களில் உன்னோடு நான் இருக்கும் செயல்கள் இது போன்றது எல்லாம் ஈடுபடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது எப்பொழுதும் இது போன்ற விஷயங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் எப்பொழுதும் உன் மனதில் இவர்கள் செய்கின்ற இந்த தீய வினைகள் எல்லாம் உன்னை நெருக்கமாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை தானே நாம் பார்க்க வேண்டும். உயிரை பறிக்க வேண்டும். உன் குடும்பத்தில் இருக்கின்ற விஷயங்களை தேவையில்லாத எண்ணங்களை புகுத்துவது எப்பொழுதும் வெளியில் இருந்து வந்து யார் என்ன செய்தாலும் சரி, யார் என்ன விஷயத்தை அனுப்பினாலும் சரி, அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஒருபோதும் இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ எப்பொழுதும் தேவையில்லாமல் அவர்களுடைய வார்த்தைகளுக்கு தலையசைத்து விடக்கூடாது. அவர்களுடைய வார்த்தைக்கு நீ எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக இதை தவிர்த்து விட்டாலே போதும், எந்த செயல்களும் உன்னை நெருங்காது. என் பிள்ளையே, அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? எதையுமே உன் இல்லத்துக்குள் நான் அனுமதிப்பது கிடையாது. எப்பொழுதும் அதை எந்த நொடியிலும் எல்லா எண்ணங்களால் உள்ளே வர நினைக்கின்றார்களோ அப்பொழுது நானே அதனை தடுத்து நிறுத்த முடியாது. எந்த சூழ்நிலையிலும் எதிர்மறையான எண்ணங்களை உனக்குள் வைத்து கொண்டு இருக்கின்ற எந்த நிலையிலும் எதிர்மறையான சிந்தனைகளை நீ வைத்து கொண்டு இருக்காதே. நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாக இருக்கட்டும். வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பதாகவே இருக்கட்டும். ஏனென்றால் உன்னோடு இருக்கின்ற இந்த அப்பன் எந்த சூழ்நிலையிலும் உனக்கான மாற்றத்தை கொண்டு வந்து உன் கையில் கொடுப்பேன் என்பதை நீ மறந்துவிடாதே. இனி எல்லாவற்றையும் நீ நினைத்தால் போதும், உன்னால் மாற்றிக்கொள்ள முடியும். இனி நீ புரிந்து கொள்வாய். இந்த அப்பன் அன்பு உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து தெரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தையே, இந்த அப்பனை பற்றி நீ முழுமையாக அப்பொழுது தெரிந்து கொள்வாய். இந்த அப்பன் உனக்கு என்ன செய்வார், உனக்கு என்ன செய்து கொடுப்பார் என்பதையெல்லாம் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். இந்த அப்பன் உனக்கான எல்லாவற்றையும் எல்லா நன்மைகளையும் எப்பொழுதும் உன்னிடத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கத்தான் நினைக்கின்றேன். அதனை நிச்சயமாக இந்த அப்பன் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை நீ மறந்துவிடாதே. இந்த அப்பனுடைய ஆசீர்வாதத்தை நீ எப்பொழுதும் முழுமையாக பெற்றுக்கொண்டு இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டு இருக்கும்.